நீங்கள் நெடுநாள் வாழ்வீர்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நீங்கள் நெடுநாள் வாழ்வீர்கள். நீடூழி நலமாய் நாம் வாழ வேண்டுமா? எபேசியர் ஆறு இரண்டில் வாசிக்கிறோம், உன் தாய் தந்தையரை போற்று, அப்பொழுது நீ நீடூழி நலமாய் நெடுநாள் வாழ்வாய். பெற்றோர்களை நாம் கனப்படுத்த வேண்டும். வயதான காலங்களிலே அவர்கள் பாதுகாத்து பராமரிக்க வேண்டும். அவருடைய ஏங்குகிற அன்புக்கு நாம் வழியாயிருக்க வேண்டும். அவர்கள் தேவைகளை எல்லா நிலைகளிலும் மனம் கோராமல் பூர்த்தி செய்ய வேண்டும். இன்று நான் உங்களுக்கு கட்டளையிடும் அவரது நியமங்களையும் கட்டளைகளையும் பின்பற்றுங்கள். அப்பொழுது உங்களுக்கும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் பிள்ளைகளுக்கும் எல்லாம் நலமாகும். மேலும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு எக்காலத்திற்கும் கொடுக்கும் மண்ணில் நீங்கள் நெடுநாள் வாழ்வீர்கள். அவருடைய நியமங்களுக்கும் கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் சட்டங்களுக்கும் படிப்பனைகளுக்கும் போதனைகளுக்கும் வார்த்தைகளுக்கும் செவிமடுத்து வாழுகிற பிள்ளைகளாய் மாறுவோம். நெடுநாள் வாழுகிற ஆசிரியை பெறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.